Hi guys, welcome to Siraj vlogs. இன்னைக்கு ஒரு புது வீடியோ.
காய்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ பார்ப்போம். காய்ஸ், இப்போ நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு நான் போகிறேன். சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சோறு, அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து வறுத்த மீன், இதுதான் வந்து இன்னைக்கு நமக்கு வந்து சாப்பாடு. இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக வந்து சோறை எடுத்து இப்போ நான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். மீனானத்தில் அந்த பார்த்தீங்களா, மீன் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து இப்போ வந்து ஆணத்தை வந்து ஊற்றியாச்சு. நான் வந்து சாப்பிட போகிறேன். நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு நல்லா அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. மீன் நல்லா இருக்குது, பொரித்த மீன், அதுக்கப்புறம் வந்து சோறு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. வந்து நம்ம லேப்டாப்பில் சத்து கொஞ்சம் எடிட்டிங் வேலையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி இதுதான் வீடியோ. வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Thanks.
Thanks for watching. Like, share, subscribe, bell.